வணக்கம். இன்றைக்கி ஜானூஸ் கிச்சனில் எக் நூடுல்ஸ் செய்யலாம். நான் அதுக்காக ஒரு சின்ன பேக்கெட் மேகி நூடுல்ஸ் எடுத்து இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். 2 நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம், 2 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இந்த சுடு தண்ணியெல்லாம் வடித்த பிறகு இது மேலே நார்மல் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து வடித்து விட்டு இதை நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். 2 சட்டிக்கு உப்பு சேர்த்துருக்கேன். 2 சட்டிக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு இந்த எக்கை ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த முட்டையெல்லாம் நல்லா ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு நடுவில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயில் கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கோஸு, கொடமிளகாய், கொஞ்சம் கேரட்டு, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு இந்த முட்டையோடு சேர்த்து அதெல்லாம் கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இதெல்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டு நடுவில் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை, பழுத்த தக்காளியை பார்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகாத்தூளும் மேகி மசாலா பாக்கெட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த முட்டை, காய்கறி, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 2-3 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த மேகி நூடுல்ஸை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஜென்டிலாக கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஜென்டிலாக கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க. ஃபாஸ்ட்டு ஃபுட் ஸ்டைலில் வீட்லேயே எக் நூடுல்ஸு அழகாக செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. Thanks for வாட்சிங்.